என் பெயர் தேன்மொழி. பெண் பிள்ளை என்றால் பிடிக்காத என் அப்பாவுக்கு மகளாக நான் பிறந்தேன். அவரால் நான் அனுபவிக்காத கொடுமைகள் கிடையாது. ஆனால் இப்போது நான் தான் அவர் உயிர். என் வாழ்வில் நான் கடந்து வந்த வாழ்க்கையை உங்களிடம் சொல்லட்டுமா? என் அப்பா பெயர் சாமி, அம்மா சங்கரி. எனக்கு இரண்டு அண்ணன்கள் உண்டு. மிகவும் செல்வ செழிப்பான குடும்பத்தில் பிறந்தேன். என் அப்பாவுக்கு ஜாதகம் பார்க்கும் பழக்கம் உண்டு. என் அம்மா மூன்றாவது கர்ப்பமாகி இருந்தாள். அந்த நேரம் பார்த்து என் அப்பா ஜாதகம் பார்க்க போனார். அப்போது ஜோதிடர் என் அப்பாவிடம் சொன்னார், பிறப்பது ஆணாக இருந்தால் உனக்கு அதிர்ஷ்டம், இல்லை அது பெண்ணாக பிறந்தால் உன்னுடைய பணம் எல்லாம் அழியும், தொழிலில் நஷ்டம் வரும் என்று கூறியிருக்கிறார். இதை கேட்டு அதிர்ந்து போன என் அப்பா வீட்டில் வந்து அம்மாவிடம் சண்டை போட்டு இருக்கிறார். ஆண் பிள்ளைத்தான் நீ பெற்றுக் கொடுக்க வேண்டும், இல்லை என்றால் குழந்தை பிறந்தது நீ உன் அப்பா வீட்டிற்கு கிளம்பி விடு என்று சொல்லிவிட்டார். என் அம்மா, நான் எவ்வளவு கோவிலில் ஏறி இறங்கி இருப்பேன், எனக்கு ஒரு பெண் பிள்ளை பிறக்காதா என்று இந்த மனுஷன் இப்படி சொல்லிவிட்டு போகிறார், குழந்தை பிறக்கட்டும் அப்புறம் பார்க்கலாம் என்று மனதிற்குள் நினைத்து இருக்கிறாள். என் அப்பா எதிர்பார்த்தபடியே அம்மாவுக்கு பிரசவ வலி வந்து மருத்துவமனையில் சேர்த்திருந்தனர். என் அம்மாவுக்கு அழகான பெண் குழந்தை பிறந்தது. அதாவது இந்த தேன்மொழி வந்து பிறந்தாள். என் அப்பா பெண் குழந்தை பிறந்த செய்தியை கேட்டு மருத்துவமனைக்கு கூட போய் என்னை பார்க்கவில்லை. ஏனென்றால் ஜோசியர் சொன்னபடி என் அப்பாவின் ஒரு கம்பெனி தீப்பற்றி எரிந்து அது பெரிய நஷ்டத்தை ஏற்படுத்தியது. அவருக்கு உடனே ஜோசியர் சொன்னதான் நினைவுக்கு வந்தது. பெண் குழந்தை பிறந்ததால் தான் நமக்கு இப்படியெல்லாம் ஏற்படுகிறது என்று கோபத்தில் இருந்தார். என் அப்பா என்னை எடுத்துக்கொண்டு வீட்டிற்கு வந்து இருக்கிறாள். ஆனால் என் அப்பாவோ என் அம்மாவோ உன் அப்பா வீட்டிற்கு சென்று விடு என்று விரட்டி இருக்கிறார். என் அம்மா தான் என் அப்பா காலில் விழுந்து அழுதவுடன் அம்மாவை வீட்டிற்குள் வர சொல்லி இருக்கிறார். ஆனால் அப்பா ஒரு கண்டிஷன் போட்டு இருக்கிறார். எந்த சமயத்திலும் நீ அவளை என் முகத்தில் காட்டக்கூடாது, ஒதுக்கி வளர்க்க வேண்டும் என்று சொல்லி இருக்கிறார். அவர் சொன்னபடியே என்னை அப்பா இருக்கும் பக்கம் என் அம்மா விடுவதில்லை. என் அண்ணன்களும் அப்பா சொல்வதை கேட்டு என்னிடம் பேசக்கூட மாட்டார்கள். எரிந்து எரிந்து விழுவார்கள். எனக்கு வீட்டில் ஒரு நாளும் கிடையாது. என் அண்ணன்களுக்கு பிறந்த நாள் அன்று ஆடம்பரமாய் என் அப்பா கொண்டாடுவார். அன்று அவர்களுக்கு பிடித்த ஏதாவது ஒன்றை வாங்கி கொடுப்பார். என் அண்ணன்கள் கேட்காமல் இருந்தாலும் அவர்களுக்கு பார்த்து பார்த்து செய்வார் அப்பா. என் அம்மாவின் அரவணைப்பு மட்டுமே இந்த தேன்மொழிக்கு இருந்தது. என் அப்பா ஒரு வேலைக்காரி போலவே என்னை நடத்துவார். என் தோழியின் பெயர் புனிதா. அவளுக்கும் இந்த விஷயம் தெரியும். இந்த நரகத்திலிருந்து என்னை காப்பாற்றி அவள் அண்ணனுக்கு திருமணம் செய்து வைக்க வேண்டும் என்று துடித்தாள். நாட்கள் எப்படி உருண்டு ஓடி நான் இப்போது 10ஆம் வகுப்பு தேர்வை எழுதி இருந்தேன். என் அப்பாவுக்கு பெண்கள் என்றால் ஆண்களுக்கு அடிமையாகத்தான் இருக்க வேண்டும் என்று நினைப்பவர். அதனால் நான் இனி 10ஆம் வகுப்பு தேர்வு எழுதி முடித்ததும் என் அப்பா இனி அவளுக்கு படிப்பு எதுக்கு என்று அவருடைய தங்கச்சி பையனுக்கு என்னை திருமணம் செய்து தரும்படி வாக்கு கொடுத்தார். அவன் சரியான குடிகாரன். பணத்துக்காக என்னை திருமணம் செய்ய சம்மதம் சொன்னார்கள். அவர்கள் வீட்டில் திருமண ஏற்பாடு வெகு சிறப்பாய் நடந்தது. நான் எப்போது இந்த வீட்டை விட்டு வெளியே போவேன் என்று என் அப்பா காத்து இருந்தார். அவர் காத்து இருந்த நாளும் வந்தது. எனக்கு 5 சவரன் போட்டு திருமண மேடைக்கு அனுப்பினார் என் அப்பா. என் பிள்ளைக்கும் உங்க பையன்கள் போல பங்கு கொடுங்கள் என்று என் அம்மா சண்டை போட்டாள் அப்பாவிடம். அதற்கு என் அப்பா, இவளை நான் பிள்ளையாகவே ஏற்கவில்லை, நான் எதற்கு என் சொத்தை இவளுக்கு கொடுக்க வேண்டும் என்று அம்மாவிடம் சண்டை போட்டுக்கொண்டு இருந்தார். உடனே நான் என் அப்பாவிடம், என்னை மன்னித்து விடுங்கள், நீங்கள் என்னை என்று உங்கள் பெண்ணாக ஏற்றுக்கொள்ளுகிறீர்களோ அன்று உங்களுக்கு என்ன தர விருப்பம் இருக்கோ அப்போ தாருங்கள் என்று அவர் போட்ட நகையை கலைச்சு வைத்து விட்டு மணமேடைக்கு போனேன். அங்கே என்னை திருமணம் செய்ய காத்திருந்த என் அத்தை பையனை திடீரென மேடையில் இருந்து கீழே இறக்கியது. கூட ஒரு பெண்ணையும் கூட்டி வந்திருந்தனர் போலீஸ். அந்த பெண் இவன் தன்னை ஏமாற்றி குடும்பம் நடத்தி அவன் பிள்ளையை வயிற்றில் சுமக்கிறான் என்று தேவையான எல்லா சாட்சிகளையும் காட்டி அவனை அந்த பெண்ணுடன் சேர்த்து வைத்தது போலீஸ். நான் அந்த மேடையிலே அப்படியே நின்றேன். உடனே என் அப்பா சபையில் எல்லார் முன்னாடி இவள் ராசி இல்லாதவள் என்றுதான் நான் ஒதுக்கி வைத்து இருந்தேன், இப்போ பார்த்தீங்களா என்று கோபமாக கூறினார். அந்த நேரத்தில் யாரும் எதிர்பார்க்காத நேரத்தில் என் தோழி புனிதா அவள் அண்ணனை அழைத்து வந்து என் கழுத்தில் தாலி கட்ட சொன்னாள். அவனும் என் கழுத்தை கட்டினான். இதை எதிர்பார்க்காத என் அப்பா, அவளை ராசி இல்லாதவள், நீ அவளை திருமணம் செய்து கொண்டு நாசமாய் போ என்று என்னை வீட்டை விட்டு வெளியே விரட்டினார். நான் அழுது கொண்டே விமலின் கையை பிடித்து நடந்தேன். எனக்கு பிறந்த வீட்டில் கிடைக்காத சந்தோஷம் புகுந்த வீட்டில் கிடைத்தது. அவர் என்னை மேன்மேலும் படிக்க வைத்தார். வருடங்கள் உருண்டு ஓடின. நான் இப்போது கலெக்டராக இருந்து வருகிறேன். எந்த அப்பா என்னை ராசி இல்லாதவள் என்று சொன்னாரோ அவர் முன்னால் நான் இப்போது கலெக்டராக இருந்து வருகிறேன். முனுசாமி என்றால் ஊரில் மதிப்பு வைத்திருந்த மக்கள் இப்போது என் அப்பாவின் பரிதாப நிலையை பற்றி தான் ஒரே பேச்சு. அப்படி என் அப்பாவிற்கு என்ன நடந்தது என்று நினைக்கிறீங்களா? என் அப்பா என்னை வீட்டை விட்டு துரத்தின பிறகு என் அண்ணன்களுக்கு சமமாக சொத்தை பங்கு வைத்து கொடுத்தார். உனக்கு என்று கொஞ்சம் வைத்துவிட்டு மீதியை உன் பிள்ளைகளுக்கு கொடு என்று உறவினர்கள் சொல்லி அனைத்து சொத்தையும் தன் மகன்களுக்கு பங்கு போட்டு கொடுத்து மகன்கள் நல்லபடியாய் பார்த்துக் கொள்வார்கள் என்று நினைத்தார். ஆரம்பத்தில் நன்றாக இருந்தது. போக போக என் அண்ணன்களோ அண்ணிகளின் பேச்சை கேட்டு வீட்டை விட்டு என் அப்பா அம்மாவை விரட்டி விட்டனர். என் அம்மாவோ மாமா வீட்டிற்கு போய்விட்டாள். என் அப்பா மட்டும் ஏதோ ஒரு வீட்டில் ஒட்டு திண்ணையில் ஒட்டி கிடந்தார். என் அப்பாவின் பரிதாப நிலையை கேட்டு அவரை என்னுடனே வர அழைத்தேன். ஆனால் அவர் வரவில்லை. அவர் செய்த பாவம் அவரை என்னிடம் வரவிடாமல் தடுத்தது. ஒரு வழியாய் என் அப்பா மனது மாறி என்னுடனே என் அம்மாவையும் அழைத்து வந்தார். நான் என் அப்பா சம்பாதித்த சொத்தை அவருக்கே என் இருந்து வாங்கி கொடுத்து பழையபடி என் அப்பாவை நான் மாற்றினேன். எந்த பெண் பிள்ளையை நான் ஒதுக்கி வைத்தேனோ அந்த பெண் பிள்ளையால் தான் இன்று என் கௌரவம் திரும்ப கிடைத்திருக்கிறது என்று என் அப்பா சந்தோஷப்பட்டார். இப்போது என் மேல் அளவில்லா பாசத்தை என் அப்பா பொழிந்தார். எனக்கு மிகவும் மகிழ்ச்சியாக இழந்த வசந்த காலம் மீண்டும் எனக்கு திரும்ப கிடைத்ததாய் தோணியது.